அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது புரட்டாசி மாதத்தில் மகாலயபட்ச காலம் நடந்து கொண்டிருக்கிறது. போன பதிவில் மகாலயபட்சம்னா என்ன, மகாலயபட்ச காலத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் பதிவு நான் போட்டிருந்தேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் நான் அந்த லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். இந்த பதிவில் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளில் நான் சொல்கிற மாதிரி இந்த விளக்கை ஏற்றுங்கள். கண்டிப்பாக பித்ருக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள், சாந்தி அடைவார்கள், உங்களுக்கு நிறைய ஆசீர்வாதம் செய்வார்கள். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஞாயிற்றுக்கிழமை என்பது வந்து சூரியனுடைய நாள். பித்ருக்களுக்கும் சூரியனுக்கும் நிறையவே தொடர்பு உள்ளது. அதனால் இந்த சூரியனுடைய நாளான ஞாயிற்றுக்கிழமைகளில் புரட்டாசி மாதம் மகாலயபட்ச காலமும் சேர்ந்து வருவதனால இந்த ஞாயிற்றுக்கிழமையில நீங்கள் முன்னோர்களுக்கு மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா இரண்டு விளக்கு ஏற்றுங்க. இது வந்து நீங்கள் உங்களுக்கு எந்த நேரத்தில் உங்களால் முடியுதோ கண்டிப்பாக செய்யலாம். மாலை ஆறு மணிக்குள்ளே இந்த விளக்கை நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இந்த மாதிரி நீங்கள் வ செய்யும்போது கண்டிப்பாக பித்ருக்கள் வந்து ரொம்பவுமே மகிழ்ச்சி அடைவார்கள். இந்த விளக்கிற்கு அவ்வளவு மகிமை உள்ளது. பச்சரிசி வெல்லம் கலந்து ஏலக்காய் உடன் கலந்து நீங்கள் செய்யும் அந்த மாவிளக்கானது முன்னோர்களுக்கு ரொம்பவுமே இஷ்டமானதாக இருக்கும். உங்கள் குலதெய்வத்துக்கும் இஷ்டமானதாக இருக்கும். ஏன்னா மாவிளக்கு நம்ம ஏற்றும் போது அதில் வந்து பலன் நிறையா உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வீட்டில் என்னென்ன பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பாக தீரும். முன்னோர்கள் வந்து நல்ல நிலையில் இருந்துட்டாலே குடும்பம் வந்து கண்டிப்பாக நல்ல நிலைக்கு வந்துடும். கண்டிப்பாக புரட்டாசி ஞாயிற்றுக்கிழமையை மிஸ் பண்ணிடாதீங்க. வீட்டில் கண்டிப்பாக அசைவம் செய்யாமல் தான் இந்த மாவிளக்கை ஏற்ற வேண்டும். ஒரு தட்டு, ஒரு பித்தளை தட்டு வைத்துக்கொள்ளலாம். இல்லைன்னா இலை மேலே இலை வைத்து அதன் மேலே இந்த ரெண்டு மாவிளக்கை ஏற்றி வைக்கலாம். கிழக்கு முகம் பார்த்தே ஏற்றி வைங்க. அப்புறம் இந்த மாவிளக்கை என்ன செய்யணும்னு கண்டிப்பாக உங்களுக்கு சந்தேகம் வரும். இந்த மாவிளக்கை நீங்களே உங்கள் குடும்பத்தினர் சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த இல்லைன்னா உங்களுக்கு அப்படியும் மிச்சமாயிருச்சு அப்படின்னா காகத்திற்கு போட்டுடலாம். இல்லை இல்லையென்றால் பசுமாட்டிற்கு கொடுப்பது ரொம்பவுமே நல்லது. உங்களால் சாப்பிட முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் பசுமாட்டிற்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி கண்டிப்பாக விளக்கு ஏற்றுங்க. முன்னோர்கள் ஆசீர்வாதம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.